ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ரொம்ப நாள் கேட்டேன், ப்ரான் வாங்கிட்டு வந்தாங்க. அதை வந்து கருவா வந்து எனக்கு உரிச்சு தராங்க. கருவா எப்படி உரிக்கணும்னு ஒரு தடவை சொல்லிக்கணும்.
இறாலில் உரிக்கிற வந்து பார்த்தீங்கன்னா வெறும் மூணே இதுதான், வேறு ஒன்றும் இல்லை. தலை, அப்புறம் மேலே உள்ள தோல், வால் அமுக்குனீங்கன்னா இறால் ஓப்பன் ஆகிடும்.
பூச்சியா என்னை கடிக்குதான் பூச்சி.
இங்கே பாருங்க, வெறும் மூணே டிப்பு தான். இது ரொம்ப கஷ்டம்.
நெக்ஸ்ட் வந்து
வந்து மீன் இறால்லாம் அலசியாச்சு. அலசின இறாலை வந்து
இன்னைக்கு வந்து கருவா தான் சமைக்க போகுது. எனக்கு சமைச்சு தாரேன்னு சொல்லிச்சு. இவங்க ஃப்ரை பண்ணட்டும், நம்ம கிரேவி பண்ணுவோம். வாங்க வீடியோக்குள்ளே.
அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்னா, கடாய் வந்து காஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அண்ட் ஃபஸ்ட்டு வந்து பட்டை, கிராம்பு, சோம்பு இந்த மாதிரிலாம் போடணும்ல, எல்லாமே போட்டாச்சு. பிரியாணியெல்லாம் எல்லாமே போட்டு அப்படியே வதக்க ஆரம்பித்தாச்சு. நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா போட்டாச்சு. அதுக்கப்புறம் வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக ப்ரௌனிஸாக வர வர அப்படியே நம்ம வதக்கிட்டே இருக்க வேண்டியதான். கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா கொஞ்சம் கொஞ்சம் போல் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து வெங்காயம், பச்சை மிளகாவையும் நம்ம வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு அதையும் வதக்கலாம். வதக்குனதுக்கப்புறம் அவங்க அப்பாவும் மகளும் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போய் பார்த்தா ரெண்டு பேரும் பதனி குடிச்சிட்டு இருக்காங்க. என்னங்க என்னை விட்டு குடிக்கிறீங்க அப்படின்னு சொன்னேன். நீ மட்டும் அன்னைக்கு குடிச்சல்ல அப்படின்னாங்க. சரி ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கூப்பிட மாட்ற பத்தியா, நீ மட்டும் தனியாக குடிக்கிறல்ல அப்படின்னு வா அப்படின்னு கூப்பிட்டாங்க. நீ கூப்பிட்டு ஒன்றும் எனக்கு ஒன்றும் வாங்கி தர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி குடிச்சு தொலைங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். நம்ம சமைக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ப்ரான் வந்து போட்டேன். ப்ரானையும் போட்டு வதக்க ஆரம்பிச்சிட்டேன். திரும்ப ப்ரான் வந்து கொஞ்சம் அரைளவு வேகிற அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. நெக்ஸ்ட் வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பையும் போட்டுட்டு வதக்க ஆரம்பிச்சிட்டேன். நெக்ஸ்ட் வந்து மஞ்சத்தூள் போட்டேன். ஏன்னா பச்சை வாசனை போகணும் அப்படின்றனால மஞ்சத்தூள் போட்டு அதுக்கப்புறம் ஜீரகத்தூள் அண்ட் மிளகாய்த்தூள் ரெண்டுமே போட்டுட்டு அப்புறம் வதக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவு வந்து நீங்கள் தண்ணியும் ஊற்றிக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அக்கா வந்து ஃபஸ்ட்டு அந்த வீடியோ போடுறேன், கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கொஞ்சம் போல் எங்களுக்கு வந்து தொக்கு மாதிரி தான் வைக்கிறோம். அதனால் மூடி போட்டு சரி மூடியாச்சு. சரி டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு தேவா கிரேட் அப்படின்னு சொல்லிட்டு சரி கருவா நீ சமைக்க ஆரம்பி அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே நம்ம சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கருவாவும் சமைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஃபஸ்ட்டு என்னங்க பண்ண போகிற அப்படின்னு கேட்டேன். ஃபஸ்ட்டு வந்து இறால் போட்டுக்கலாம், தண்ணி இல்லாமல் எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சரிங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் லைட்டாக மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, என்னங்க எனக்கு தெரியாமலே போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தான் மார்க், இதுதான் எனக்கு my favourite வந்து எல்லா உருளைக்கிழங்கு அண்ட் வந்து சிக்கன் எல்லாமே.
சரி, போதும் போதும்.
இது வந்து எங்கள் ஊரில் காரைக்குடியில் கிடைக்காது, சிவகங்கையில் தான் நாங்கள் போய் வாங்குவோம்.
புளிப்பான.
ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் கருவா வந்து எல்லா மசாலாலாம் போட்டு ஃபைனலாக எல்லாமே பண்ணிடுச்சு. தயிர் கொஞ்சம் போல் சேர்த்து அதுக்கப்புறம் எண்ணெய் காய வச்சுட்டு அவங்களும் எண்ணெயை ஊற்றிட்டாங்க. எண்ணெய் காயட்டும் அப்படின்னு சொன்னாங்க. எங்கள்கிட்ட கிரேவி ரெடி ஆயிடுச்சு. உடனே நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். என்கிட்ட ரெடி ஆயிடுச்சுங்க, நீ தாங்க பசிக்குதுங்க அப்படின்னு. சரி இந்த பொரிச்சு எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொரிச்சு எடுத்துட்டாங்க. எங்கே நான் ஒன்று சாப்பிட்டு பார்ப்போம் ஆசையாக இருக்குது. ஆனால் ஃபஸ்ட்டாக எனக்கு ஏங்க நீ கொஞ்சம் நிறையா எல்லாத்தையுமே சாப்பிட்றவா அப்படின்னு கேட்டேன். ஆ கொன்றுவேன் அப்படின்னாங்க. சரி என்னங்க டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லலை அப்படின்னாங்க. எங்க சூப்பருங்க, வெரி குட்ங்க, கிரேட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிஸ் கொடுத்துட்டேன். எங்க எப்பயுமே இந்த மாதிரி சமைச்சிடுறியா அப்படின்னு சொல்லிட்டு என்கரேஜ் பண்ண, நினச்சிட்டே இருங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி எங்க நீ திண்டு பாருங்கங்க, நல்லா இருக்காது பிள்ள அப்படின்னாங்க. திண்டு பாருங்கங்க அப்படின்னு சொன்னேன். சாப்பிட்டு பார்த்தாங்க, நல்லாயிருக்கு, வேறு லெவல் அப்படின்னாங்க. அவங்களுக்கும் சரி பாப்பாட்ட கொடுப்போம், பாப்பா என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தா பாப்பாவும் சாப்பிட்டாங்க நல்லா. பாப்பாவுக்கும் நல்லா இருந்துச்சா சொன்னாங்க, சூப்பர் அப்படி சொன்னாங்க. அவங்க அப்பாட்ட போய் ஆ சூப்பர்ப்பா அப்படின்னு சொன்னாங்க. நெக்ஸ்ட்டு வாங்க சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் ஃபைனலாக எல்லாமே முடிச்சுட்டு சாப்பிட உட்காந்தாச்சு. சாதமும் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து கிரேவியும் ஊற்றியாச்சு. அண்ட் வந்து ப்ரானும் பொரிச்சு எடுத்தாச்சு. வாங்க சாப்பிட போகிறோம். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட் என்ன வீடியோலாம் போடணுன்னு கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த மாதிரி வீடியோ வரும். Tata, bye bye. அப்புறம் வந்து கருவா சொல்லிச்சு, நான் நல்லா இருக்கா என்னன்னு நீ சொல்லவே இல்லை அப்படின்னுச்சு. ஏங்க நான் சொன்னேன் இல்லைங்க, இன்னொரு தடவை சொல்லு, வெரி குட் கிரேட் அப்படின்னு சொல்லிட்டேன்.